Sindhu Bhairavi today episode Siva கிட்ட எல்லா உண்மையும் சொன்னதுனால சிவாக்கு ரொம்பவே கோவம் வருது. எவ்வளோ திமிரு இருந்தா ஸ்னேகா பெரியம்மாவை இப்படி கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளியிருப்பான்ட்டு ரொம்பவே கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே அவங்க பெரியம்மா கிட்ட கேட்கவும், என்ன சிந்து இப்படி பண்ணி வச்சிருக்க? சிவா அதெல்லாம் ஒன்றும் இல்லை சிவா, நீ நினைக்கிற மாதிரி இதெல்லாம் விட்டுடுன்றாங்க. பெரியம்மா எப்படி விட சொல்றீங்க, எதுக்காக நீங்க அங்கே போனீங்க, எதுக்காக நீங்க அவகிட்ட பேசுனீங்கன்றாங்க. அவ தான் எப்படிப்பட்டவன் தெரியும் இல்லை, தெரிஞ்சு நீங்க ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்ட்டு எல்லாம் சொல்றாங்க. வேற வழி இல்லை, நான் போய் பேசலாம், பேசினாவாச்சும் வந்து கேஸை வாபஸ் வாங்குவான்னு நினைச்சேன், ஆனா அவ இந்த மாதிரி பண்ணுவான்னு எனக்கு எப்படிப்பா தெரியும் சிவான்றாங்க. அவளை நான் சும்மா விடுறதுலன்ட்டு ரொம்பவே கோவமா கிளம்பி போறாங்க. எவ்வளவோ அன்னபூரணி சிந்து எல்லாம் தடுக்க பாக்குறாங்க. என்னதான் தடுத்தாலுமே வந்து கேட்காம கோவத்தோட அங்கிருந்து கிளம்பி போயிடுவாங்க. ஸ்னேகா ஸ்னேகான்னு கத்திட்டு இருக்காங்க. உடனே வந்து வா சிவா, என்ன நீ மனசு மாறிட்டியா அப்படின்னு கேட்கவும் சிவா கோவப்பட்டு பல ஆறுன்னு அறிகிறாங்க ஸ்னேகாவுடைய கன்னத்துல. எவ்வளவு திமிரு இருந்தா இந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணியிருப்ப, நானும் போனா போட்டேன்னு பார்த்தா ரொம்ப தான் ஓவரா போயிட்டு இருக்க, உனக்கு கொஞ்சம் கூட அசிங்கன்றது இல்லை, இந்த அளவுக்கு மோசமாலாம் வந்து நீ பண்ணிட்டு இருக்கான்றாங்க. நீ மாறிடுவ மாறிடுவ நினைக்கிறானா, ஒவ்வொரு நிமிஷமும் வந்து மாற மாட்டேன்றத நீ தெளிவா வந்து புரிய வச்சுட்டு தான் இருக்கான்றாங்க. கொஞ்சம் கூட உனக்கு மனசாட்சி இல்லையே ஸ்னேகான்றாங்க. இல்ல நான் சொல்றதை கேள் சிவா, போதும் நிப்பாட்டுன்றாங்க. ஸ்னேகாவுடைய அப்பா பேசுறாங்க. அதுக்கு நம்ம சிவா இருந்துட்டு போதும் நிப்பாட்டுங்க, பேசாதீங்க, உங்க பொண்ணுக்கு புத்தி சொல்லித்தர இது இல்லை, ஆனா நீங்க இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு வேலையை பண்ணிருக்கீங்கன்றாங்க. வயசுல என் பெரியம்மா எவ்வளவு பெரியவங்க, அவங்கள போய் எப்படிடா நம்ம கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறதுன்ட்டு கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சின்றது வேணாம், ஆனா அது இல்லாம நான் இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்திருக்கீங்க அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு சிவா பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஸ்னேகா நான் வந்து உனக்கு ஒரு துரோகம் பண்றேன்னு நினைச்சு கொஞ்சமா வந்து நான் ஃபீல் பண்ணேன், ஆனா இப்ப அது எதுவுமே சுத்தமா நான் ஃபீல் பண்ணாத மாதிரி நீ பண்ணிட்ட, கொஞ்சமாச்சும் உனக்கு மனிதாபிமானம்னு இருக்கா, வயசானவங்களை போய் இப்படி பண்ணிட்டு இருக்கான்னு. சிவா நீ எனக்கு கிடைக்கிறதுக்கு நான் என்ன வேணும்னாலும் பண்ணுவேன், அதுக்கு நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்ல, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன், நான் இல்லை இல்லைன்றாங்க. அப்படி இருக்கும்போது நீ இப்படி ஒரு விஷயம் பண்றதே தப்புன்னு சொல்லுவாங்க. அதுக்கு சிவா மாறி மாறி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. சிவா இருந்துட்டு இங்க பார், உன்னை வந்து என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியாது, கோர்ட்ல என்ன நடந்தாலும் சரி நான் அதை பாத்துக்கிறேன்றாங்க. போனா போதுன்னு பார்த்தா ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, என்ன நினைச்சிட்டு இருக்க உன்னுடைய மனசுல அப்படின்ட்டு ரொம்பவே ஆர்குமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க, ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளுடைய ஸ்னேகா இருந்தது சிவா நான் எல்லாமே உனக்காக மட்டும்தான் பண்ணேன், ஏன்னா உன் மேல நான் உசுரே வச்சிருக்கேன், நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கணுன்றதுக்காக நான் இவ்வளோ போராடுறேன், நீ நான் உயிருக்கு உயிராக காதலிச்சோம், ஆனா இன்னைக்கு நீ என்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்றது எனக்கு கோவம் சிவா, அதனாலதான் நான் இப்படியெல்லாம் பண்ண வேண்டியதா போச்சு, நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருந்தா இவ்வளவு பிரச்சனை வந்திருக்குமான்னு சொல்லு, இப்ப கூட ஒண்ணும் இல்லை சிவா, நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லு, நான் கண்டிப்பா கேஸை வாபஸ் வாங்கிறேன், யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாதுன்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு சிவா இருந்துட்டு கோர்ட்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இல்ல, அடுத்து என்ன பண்றது நான் பாத்துக்கிறேன், அதை விட்டுட்டு இப்படி தேவையில்லாம வேலைகளை பண்ணிட்டு இருந்தா அவ்வளவுதான். சரி நீ எல்லாம் ஒரு மனுஷி, அவனை நினைச்சாலே எனக்கு கோபமும் அருவருப்பும் வருது அப்படின்ட்டு ரொம்பவே கோவப்பட்டு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்துதான் ஸ்னேகாவை அடிச்சுட்டு கோவப்பட்டு திட்டிட்டு நீ என் லைஃப்ல நீ நான் உன்னை பார்க்கவே கூடாது, என்னுடைய முகத்திலேயே முழிக்காத அப்படின்ட்டு எல்லாம் ரொம்பவே கோவமா சொல்லிட்டு போயிடுறாங்க. ஸ்னேகா அழுதுட்டு இருக்காங்க. அப்பா என்னப்பா சிவா இப்படி அடிச்சுட்டான், அப்பா விடக்கூடாதுப்பா, அவன் இந்த அளவுக்கு நடிச்சுட்டு போயிருக்கான், நான் யாருன்றதை கண்டிப்பா காட்டணும், ஸ்னேகா கவலைப்படாதம்மா அப்படின்ட்டு அவங்களுடைய அப்பா சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து அன்னபூரணி, ஏன் சிவா கொஞ்சம் பொறுமையா இருந்தாலும் சொல்றேன், ஆனா கேட்காம ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்வாங்க. பெரியம்மா அவ உங்களை அடிப்பா, அதை பார்த்துட்டு பொறுமையா இருக்க சொல்லிட்டு இருக்கீங்களா, என்னாலலாம் அதை பார்த்துட்டு பொறுமையா இருக்க முடியாது பெரியம்மான்றாங்க. நீங்க ஏன் இதை முன்கூட்டி என்கிட்ட சொல்லல, சொல்லியிருந்தா கண்டிப்பா நான் அவளை உண்டு இல்லைன்னு பண்ணியிருப்பலன்றாங்க. சிவா கோவப்படுறதை விட்டுரு சரியான்றாங்க. நான் வந்து சொல்றேன்ல, அவதான் ஏதோ தேவையில்லாம பேசிட்டு இருக்கான்ட்டு, ஆனா இப்போ வந்து உன்னை நினைச்சாதான் யா எனக்கு கஷ்டமா இருக்குன்றாங்க. என்ன நடந்தாலும் சரி பெரியம்மா, கண்டிப்பா வரக்கூடிய பிரச்சனைகளை நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன், அதை நினைச்சு நீங்க பெருசா கவலைப்பட வேண்டாம் அப்படின்றாங்க. இருந்தாலும் மனசுக்கு என்ன மனசுக்கு அதெல்லாம் ஒண்ணும் இல்லை பாத்துக்கலான்ற மாதிரி சொல்லுவாங்க. சாரி பெரியம்மா, என்னால நீங்க ஸ்னேகா கிட்ட பேச போய் தான் இப்ப இப்படி ஒரு ப்ராப்ளம் வந்துடுச்சுன்றாங்க. இதை நினைச்சாதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்னால நீங்க எவ்வளவு பெரிய பிரச்சனையை மாட்டிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு ரொம்பவே எமோஷ்னலா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நான் எதை பத்தியும் பெருசா யோசிக்கல, நீயும் கவலைப்பட வேண்டாம் அப்படின்ட்டு எல்லாம் சொல்றாங்க. அந்த ஸ்னேகா எந்த எல்லைக்கு போக வேண்டியவன்னு எனக்கு நல்லாவே தெரியும் சிவா, அதனால பெருசா நான் அதை பத்தி எல்லாம் எதுவும் கவலைப்படலை சரியான்றாங்க. இனிமேல் வந்து நீ என்ன பண்ண போற, இனிமேல் என்ன பண்றதுன்னு நான் பாக்குறேன் பெரியம்மா, கோர்ட்டுக்கு வெள்ளிக்கிழமை வர சொல்லியிருக்காங்களே, அங்க போயிட்டு என்ன பண்றதுன்னு அடுத்து பாத்துக்கலான்னுவாங்க. இங்க சிந்து வந்து ஒவ்வொரு பிரச்சனையும் நம்மளால மட்டும்தான் நடந்துட்டு இருக்கு, டாக்டர் நம்மளாலதான் இவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு, என்ன பண்றதுன்ட்டு ஒண்ணுமே புரியவே மாட்டேங்குதுன்ட்டு சிந்து ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்மளால மட்டும்தானே டாக்டருக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை, இதை நினைக்கும் போது மனசுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குன்ட்டு சிந்து ரொம்ப கவலைப்படுறாங்க. டாக்டர் என்னாலதான் உனக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை நினைக்கும் போது எனக்கு உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமா இருக்குன்றாங்க. சிந்து நான் இதை உங்ககிட்ட பல முறை சொல்லிட்டேன், இந்த மாதிரி நடக்கிறதுக்கு முன்னாடி நீ யோசிச்சிருக்கணும், இப்ப இதை யோசிச்சு ஒன்னும் ஆக போறதெல்லாம் நான் சொல்றேன்ல, அப்புறம் ஏன் நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிறன்றாங்க. இப்ப என்னை விட்டு போனா இந்த பிரச்சனை சரியாகட்டும்னு நீ நினைக்கிறியா? கண்டிப்பா சரியாகாது. அதனால அடுத்து வரக்கூடிய பிரச்சனைய நான் எப்படி சமாளிக்கிறதுன்னு நான் பாத்துக்கிறது என்னுடைய பிரச்சனை, அதனால என்ன பண்றது ஏது பண்றதுன்னு இதை பத்தி யோசனை கவலைப்பட வேண்டான்றாங்க. இந்த பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு எனக்கு தெரியும் அப்படின்ட்டு சிந்துவுக்கு ஆறுதலை சொல்லிட்டு போயிடுறாங்க. அந்த சிந்துக்கு கொஞ்சம் கூட வந்து மனசே இல்லை. ஏன்னா டாக்டர் நம்மளால தான் இவ்வளோ கஷ்டப்படுறாரு, கண்டிப்பா ஏதாச்சும் பண்ணணும், நம்ம ஸ்னேகா கிட்ட பேசி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகா ஒரு இடத்துக்கு வர வச்சு பேசுறாங்க. ஸ்னேகா எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்க, தயவு செஞ்சு வந்து என்னோட டாக்டரை விட்டு போயிடுன்றாங்க. நான் எப்படி போறேன், ஏன்னா முதல்ல சிவா எனக்கு சொந்தமாக வேண்டியவன், ஆனா நீ இப்படி என்னுடைய வாழ்க்கையை தட்டி பறிச்சுக்கிட்டா நான் விட்டுருவேனா என்னன்றாங்க. யாருக்காகவும் என்னுடைய சிவாவை நான் விட்டு கொடுக்க மாட்டேன்றாங்க. எனக்கு என் சிவா வேணும், என் சிவாவை விட்டு கொடுத்துட்டு நீ போயிட்டீன்னா உனக்கு ரொம்பவே நல்லா இருக்குன்றாங்க. இல்லை நான் என்னுடைய சிவாவை விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டு மாறி மாறி அந்த இடத்துல ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நீ பண்ற மாதிரி தானே எனக்கும் இருக்கும், ஏன்னா நீ எப்படி சிவாவை விட்டு கொடுக்க மாட்டேங்கிறியோ அதே மாதிரி தான் என்னால சிவா விட்டு கொடுக்க முடியாது. ஏன்னா அவன் தான் என்னுடைய உசுறு, அவன் தான் எல்லாம் நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது சிவாவை விட்டு கொடுத்துருன்னா நான் விட்டு கொடுத்துருவேன்னா உசுருக்கு உசுரா காதலிச்சிருக்கேன் நான் சிவாவை, அப்படி இருக்கும்போது விட்டு கொடுக்க முடியாது. ஒழுங்கா சிவா விட்டு போயிட்டீங்கன்னா உனக்கு நல்லதா இருக்கும் சிந்து, இல்லைன்னா நீ அதோடைய விளைவுகள் ரொம்ப மோசமா இருக்கும், நீ அதை அனுபவிக்க வேண்டியதா இருக்கும்ன்றாங்க. அதுக்கப்புறம் சிந்து இருந்துட்டு அதையும் பார்க்கலாம், டாக்டர் எனக்கு தான் எப்படி உனக்கு கிடைக்கிறாருன்ட்டு அப்படின்ட்டு மாறி மாறி அந்த இடத்துல ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ஸ்னேகா சவால் விடுறாங்க. இங்க பாரு, கண்டிப்பா இந்த வெள்ளிக்கிழமை கோர்ட்ல எனக்கு தீர்ப்பு, எனக்கு சாதகமா தான் தீர்ப்பு வரப்போகுது, நீ கண்டிப்பா தோத்து தான் போக போற, அதையும் பார்க்கலாம், டாக்டர் மேல எந்த ஒரு தப்பும் இல்லை, அது இல்லாத வந்து டாக்டர் கடைசி வரைக்கும் என் கூட தான் வாழ போறாருன்னு கண்டிப்பா கோர்ட்லயே வந்து அப்படி ஒரு இது சொல்லுவாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்ட்டு மாறி மாறி சவால் விட்டுருக்காங்க. இதை பார்த்துட்டு அதையும் பார்க்கலான்ற மாதிரி ஸ்னேகாவும் சொல்லிட்டு அங்கிருந்து போறாங்க. இப்ப சிந்துவுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா சினாக ஸ்னேகா கிட்டயும் நம்ம பேசணும், ஆனா ஸ்னேகாவும் வந்து கொஞ்சம் கூட மனசு மாறுற மாதிரி தெரியல. டாக்டர் வேற வந்து அதை நினைச்சு ரொம்பவே கவலைப்படுறாங்களே அப்படின்ட்டு சிந்து ஒரு பக்கம் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. மகா இருந்துட்டு, ஏ பட்டிக்காடு சிந்து, உன்னால தாண்டி என் புள்ள இந்த அளவுக்கு கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கான்றாங்க. தயவு செஞ்சு அவனை விட்டுட்டு போலாம் இல்ல, அதை விட்டுட்டு அவனை விட்டு போகாம அவன் கூடவே இருந்து அவனை இந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணணும்னு நினைக்கிற உனக்கு மனசாட்சின்றதே இல்லையான்றாங்க. உன்னை கட்டிட்டு அவன் படுற பாடு இருக்கே, என் புள்ளைய பார்க்கும் போது எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்குன்றாங்க. என் புள்ளி இந்த நிலைமைக்கு நீ ஆளாக்கிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இல்ல அது வந்து என்ன வந்து போய் இங்க பாரு, இதுக்கு மேல ஏதாச்சும் பேசணும் நடக்கிறதே வேறுன்றாங்க. நானும் போனா போதுன்னு பார்த்தா ரொம்ப தான் ஓவரா போயிட்டு இருக்க, என்ன நினைச்சிட்டு இருக்கா அப்படின்ட்டுலாம் பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இல்ல அது வந்துன்றாங்க. வந்து போய் இங்க பார், சிவா விட்டு போய், ஏன்னா ஸ்னேகா சிவாவை கல்யாணம் பண்ணிட்டான்னா கண்டிப்பா சந்தோஷமா இருப்பா. அதுக்கப்புறம் நீ லைஃபை விட்டு போயிட்டேன்னா உனக்கான செட்டில்மெண்ட் நான் எல்லாமே பண்ணிடுறேன். ஆனா தயவு செஞ்சு வந்து சிவா ஸ்னேகாக்குள்ள நீ வரக்கூடாது அப்படின்ட்டு எவ்வளவோ சொல்றாங்க. சொன்னா நான் போயிடுவேனா, எந்த காரணத்தை கண்டும் கண்டிப்பா நான் போக மாட்டேன். ஏன்னா எனக்கு நம்பிக்கை இருக்கு, என் டாக்டர் என்னை விட்டு எங்கேயும் போக மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டுருவாங்க. என்ன உனக்கு அவ்வளவு நம்பிக்கையா, சிவா உன் கூட இருப்பான்ட்டு? கண்டிப்பா எனக்கு நம்பிக்கை இருக்கு. நானே டாக்டரை விட்டு போகணும்னு நினைச்சாலும் டாக்டர் கண்டிப்பா என்னை விட்டு போக மாட்டாரு. கடைசி வரைக்கும் டாக்டர் என் கூட தான் வந்து ஒண்ணு சேர்ந்து வாழ போறாரு. எனக்கு அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை, எனக்கு கண்டிப்பா நம்பிக்கை இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மகா இருந்துட்டு இருந்தாலும் உனக்கு ரொம்ப திமிரு தாண்டி அதையும் பார்க்கலான்றாங்க.
சிவா உன் கிடைப்பான்ட்டு நம்பிக்கையில சுத்திக்கிட்டு இருக்க, எப்படி கிடைக்கிறான்னு நானும் பாக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. பார்க்க தான் போறீங்க நீங்களும் அப்படின்னு சவால் விட்டுட்டு இருக்காங்க. என்னம்மா இவ இப்படி பேசிட்டு இருக்கா அப்படின்னு சிந்து மகா கிட்ட வந்து ஐஷு சொல்லிட்டு இருக்காங்க. அவ எந்த அளவுக்கு ஆடுறாலும் ஆடிட்டு போட்டாங்க, கண்டிப்பா அவ மாட்ட தான் போறா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு இங்க வந்து தன் பொண்ணும் மகவும் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சிவா ரூம்ல உட்காந்துட்டு என்ன இருந்தாலும் நம்ம ஸ்னேகாவை ஏமாத்திருக்கோம், அதை நினைச்சாலே கஷ்டமா இருக்கு அப்படின்ட்டு சிவா ரொம்பவே இதா இருந்துட்டு இருக்காங்க. அப்ப ஐஷு வந்து பயந்து போறாங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து அண்ணன் கிட்ட வந்து இந்த உண்மை சொல்லாததுனால அண்ணன் கோவப்பட்டு என்ன அடிச்சிருச்சு. இந்த முறையும் வந்து அம்மா கூட நம்ம கூட்டு சேர்ந்துருக்கோம்னு தெரிஞ்சா அண்ணன் நம்மள சும்மா விடுமான்னு தெரியல. அதனால நம்ம அண்ணன் கிட்ட வந்து அம்மாவுக்கும் ஸ்னேகாவுக்கும் எல்லாமே தெரியும் அப்படின்றத நம்ம சொல்லிடலாமா அப்படின்ட்டு சிவாவோட ரூமுக்கு வந்து அண்ணனை கிட்ட கொஞ்சம் பேசணுன்றாங்க. என்ன இஷ்யூன்றாங்க. ஒரு முக்கியமான விஷயம். என்ன முக்கியமான விஷயம்னுவாங்க. மகா தான் வந்து இதுல கூட்டுல இருக்காங்க அப்படின்ட்டு எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. அதாவது ஸ்னேகா வந்து அம்மா கிட்ட சொன்னா அப்ப ஸ்னேகாவுடைய பிளானிங்கே சொல்றாங்க. இதெல்லாம் சொல்லிட்டு அண்ணன் எனக்கு இதுக்கு எந்த சம்மதமும் இல்லை, முன்னாடியே உங்ககிட்ட சொல்லிடலாம் தான் வந்தேன் அப்படின்ட்டு பயந்து போயிட்டு ஐஷு எல்லா விஷயத்தையுமே சிவா கிட்ட சொல்லிடுறாங்க. சொன்னதுமே சிவா இருந்துட்டு ஐஷு எப்படியோ வந்து இப்பவே இந்த விஷயம் விஷயத்த சொன்னல அது வரைக்கும் சந்தோஷம் தான்றாங்க. சரி இனி வரக்கூடிய பிரச்சனையை நான் பாத்துக்கிறேன், நீ கவலைப்படாத போன்றாங்க. சரி நானுவாங்க. அப்புறமா சிவா ரொம்பவே கோவப்பட்டு அவங்களுடைய அம்மா கிட்ட போய் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுல, எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னுவாங்க. நீங்க திருந்தவே மாட்டீங்களாம்மா அப்படின்ட்டு சிவா கோவப்பட்டு அவங்களுடைய அம்மா கிட்ட பயங்கரமா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. சிந்துவை நிம்மதியாவே இருக்க விட மாட்டீங்களா, எல்லா விஷயத்துலயுமே வந்து நீங்க இப்படி அவ்வளவு கஷ்டப்படுத்திட்டு இருக்கீங்க, ஸ்னேகா கூட இப்படி எல்லாம் பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க, அசிங்கமா இல்லையா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு சிவா தான் அம்மா கிட்ட பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு இங்க பாரு சிவா, எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை, எனக்கு எல்லாமே தெரியுமான்றாங்க. ஆனா நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை. அப்படி சிந்து என்ன பண்ணிட்டா சொல்லுங்க, அவ உங்களுக்கு எதுவும் கெடுதலே பண்ணது கிடையாதுல்ல, இந்த வீட்டுல உங்களுக்காக எல்லாமே பண்றா. அப்படி இருக்கும் போது அவளை தலையை தூக்கி வச்சுட்டு கொண்டாடலன்னு கூட பரவாயில்ல, ஒரு மனுஷிய வாச்சு வந்து அவளை நடத்துறீங்களா, அதுவுமே இல்லை. அவ இந்த அளவுக்கு வந்து கேவலமா ட்ரீட் பண்றீங்க, எப்படிம்மா உங்களால இப்படி பண்ண முடியுதுன்ட்டு சிவா கோவப்பட்டு அந்த இடத்துல சண்டை போட்டுட்டு இருக்காங்க. நீ பண்ணிட்டு இருக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லம்மா, ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்கீங்கன்ட்டு சிவா கோவப்பட்டு அவங்களுடைய அம்மா கிட்ட பயங்கரமா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால ரொம்பவே எமோஷ்னலா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சிவா நீ என்ன நினைச்சாலும் சரி கண்டிப்பா நீயும் சிந்தும் பிரி பிரியணும், அதுக்காக நான் எந்த லெவலுக்கும் போவேன் அப்படின்ட்டு அந்த இடத்துல சவால் விடுறாங்க. யார் நினைச்சாலும் சரி கண்டிப்பா வந்து என்னையும் சிந்துவையும் பிரிக்க முடியாது, கடைசி வரைக்கும் என்னுடைய பொண்டாட்டினா அது சிந்து மட்டும்தான், அதுக்கு யார் நினைச்சாலும் பிரிக்க முடியாதுன்னு சிவா அவங்களுடைய அம்மா கிட்ட சவால் விடுறாங்க. கேட்ட சிந்துவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோட்ல என்ன மாதிரி ஒரு ட்விஸ்ட் வரப்போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.